ஓசூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக ஐந்து நாட்களுக்கு முன்பே சாலைகளில் பேச்சும் பொருளாக மாறியுள்ள இரு மருங்கிலும் பிரம்மாண்ட காட்சி கொடிகள் அமைப்பு. அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வரும் பதினோராம் தேதி அன்று திங்கட்கிழமை முதல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து தனது பிரச்சாரத்தை துவங்க உள்ளார். இது குறித்து அதிமுக தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பதினோராம் தேதி அன்று திங்கட்கிழமை கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட ஓசூர், தளி மற்றும் வேப்பனஹள்ளி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பதினோராம் தேதி அன்று ஓசூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள ராமநகர் பகுதியில் பழைய பெங்களூர் சாலையில் தற்பொழுது அதிமுக கட்சியின் சுமார் இருபது அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட கொடிகள் சாலைகளில் இருமருங்குகளிலும் நடவு செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி இந்த பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு இன்னும் ஐந்து நாட்கள் உள்ள இந்த நிலையில் இப்பொழுதே பிரம்மாண்ட காட்சி கொடிகள் அந்த பகுதி சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ளது பொதுமக்களிடையே பேச்சும் பொருளாக மாறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.